தமிழகத்தில் திறந்தவெளி கழிப்பிடத்தை ஒழித்ததற்காக கன்னியாகுமரி மாவட்டத்திற்குட்பட்ட சுசீந்திரம் மற்றும் மயிலாடி பேரூராட்சிகளுக்கு மத்திய அரசு தரப்பில் விருது வழங்கப்பட்டது.
2017ஆம் ஆண்டிற்கான மத்திய அரசின் கேலண்டர் வெளியிடும் நிகழ்ச்சி டெல்லியில் நடைபெற்றது. இதில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் வெங்கையா நாயுடு, மத்திய இணையமைச்சர் ராஜ்யவர்தன் சிங் ரத்தோர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் திறந்தவெளி கழிப்பிட பயன்பாட்டினை ஒழித்ததற்காக சுசீந்திரம் மற்றும் மயிலாடி பேரூராட்சிகளுக்கு விருதினை வெங்கையா நாயுடு வழங்கினார்.
सिरसा जो कि सेकंड सिटी बनी।
சுசீந்திரம் பேரூராட்சியில் திறந்தவெளி மலக்கழிப்பிடம் வந்து எதுவுமே இல்லாமல் 100% வந்து முடிச்சமைக்கு இந்த பாராட்டு கொடுத்துருக்காங்க.
என்ன பண்ணீங்க நீங்க அதுக்காக?
நான் வந்து பப்ளிக்கிட்ட பூரா அவேர்னஸ் பண்ணியிருக்கோம். பப்ளிக் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து டாய்லெட்டை தான் யூஸ் பண்ணணும்னு கொடுத்துருக்குறோம். அவங்க இப்போ டாய்லெட்டை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட அவேர்னஸ் பண்ணோம். அதுதான் ரொம்ப இதாக இருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கு பிறகு மற்றபடி மீடியாலேயும் கேம்பெயின்ஸும் அவேர்னஸ் கேம்பெயின்ஸ் நிறைய நடத்தினோம். அதுக்கு பிறகு இப்போ இந்த அவங்க இன்ஸ்பெக்ஷன் வரப்போ அவங்க பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபைடாகிட்டு சொல்லியிருக்காங்க.
விருது பெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக சம்பந்தப்பட்ட பேரூராட்சிகளின் நிர்வாக அலுவலர்கள் தெரிவித்தனர். தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் விருது பெற்ற இந்த பேரூராட்சிகளை உதாரணமாக கொண்டு மற்ற உள்ளாட்சி அமைப்புகளும் செயல்பட வேண்டும் என பொதுமக்கள் விருப்பம் தெரிவித்துள்ளனர்.